அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் எல்லாத்துக்கும் அனுப்புறது எனக்கு நடந்த மாதிரி வேற எந்த கேர்ளுக்குமே நடக்கக்கூடாதுன்ற காரணத்துக்காகத்தான். புதுசெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, முஸ்லீம் கப்பல் வீடியோ. அந்த கேர்ள் நான் தான். எல்லாரும் பல மாதிரி கதைப்பீங்க, ஆனால் நான் அப்படி இல்லை. அவர் என் ஹஸ்பண்ட். வல்லாஹி, அவர் தான் என்னை ஏமாற்றி எங்களுக்கு பார்க்கன்னு சொல்லி வீடியோ எடுத்து சல்லிக்கு வித்துட்டாரு. எல்லாரும் நினச்சி கொண்டிருப்பீங்க, வீடியோ பார்த்தும் இருப்பீங்க. சத்தியமா அப்படி ஒரு முஸ்லீம் இருந்து கொண்டு நான் ஒத்துக்கொள்கிறேன், நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் எங்களுக்கு பார்க்கன்னு சொல்லி தான் என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்தார். இப்படி நெட்டுக்கு போடுறேன்னு சொல்லி அப்படி இப்படி ஒன்றுமே எனக்கு சொல்லலை. ஃபஸ்ட்டுக்கு நானும் வேளாண்டு தான் சொன்னேன். கல்யாணம் முடிச்சு 15 நாளில் தண்ட மாப்பிள்ளை ஏன முன்னுக்கு இன்னொரு கேர்ளோட இருக்கிறேன்னு சொன்னா யாரு விருப்பப்படுவா? ஏன மாப்பிள்ளை இன்னொருத்தியோட இருக்க கூடாது, சரி ஏன மாப்பிள்ளைக்கு பார்க்கறதுக்கு தானே அப்படின்னு சொல்லிதான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒத்துக்கொண்டேன். நாலு செவத்துளுக்கு சந்தோஷமா தான் எல்லாம் நடந்துச்சு, சந்தோஷமா தான் செஞ்சேன். ஆனா வல்லாஹி நெட்டுக்கு போடுவாருன்னு எனக்கு தெரியா. எத்தனையோ பேர் என்னைய பார்த்து ஜினா செஞ்சிருப்பாங்க. நான் அப்படி கேர்ள் ஒன்று இல்லை, நான் வேற யாரோட செய்யவும் இல்லை, என் ஹஸ்பண்டோட தான் நான் செஞ்சேன். அவன் இப்படி நாய் வேலை செய்வான்னு எனக்கு தெரியா. பல பிரச்சனைங்களுக்கு மூஞ்சி கொடுத்துட்டேன். எத்தனையோ பேர் தெரியாம எல்லாம் கதைக்கிறாங்க, யாருக்குமே எதுவுமே தெரியா எந்த விஷயமும். கல்யாணம் முடிச்சு வாழ்ந்தே 40 நாள் தான். அதுக்கு முதல்ல என்னைய காப்பாற்றி எடுத்துட்டான். நீங்க எல்லாம் நிறைய கதை வந்துச்சு அந்த வீடியோல, சிரிச்சு கொண்டிருக்கிறேன் அது இது. நீங்களே மனசு தொட்டு பாருங்க, எந்த ஒய்ஃபாவது எந்த ஹஸ்பண்டும் யாரும் விருப்பம் இல்லாம சேர மாட்டாங்க. மனசு விருப்பத்தோட சந்தோஷமா தான் சேருவாங்க. அதே மாதிரி தான் நானும் என் ஹஸ்பண்டோட சேர்ந்தேன். நாலு செவத்துளுக்கு நடக்க வேண்டியது நடந்துச்சு. ஆனா அவன் நெட்டுக்கு போடுவான்னு எனக்கு தெரியா. வல்லாஹி என்னைய சீரழிச்சே போட்டுட்டான். அவன் சல்லி ஆசைக்க என் வாழ்க்கையில விளையாடிட்டான்.
தெரியாம கதைச்சவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் கூலியை கொடுப்பான். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன உம்மா அப்பா பாவம், தெரியாதவங்கெல்லாம் இன்னும் தெரிஞ்சு தெரியாம கதைச்சு கதைச்சு பாவத்தை தேடுவீங்க. இனிமே இன்னும் யாருக்கும் இப்படி நடக்கக்கூடாது. முடிக்கிறவங்களும் சரி, எந்த கேர்ளுமே தன் ஹஸ்பண்டோ லவரோ வீடியோ எடுக்கிறேன்னா மட்டும் விருப்பப்படவே வேணாம். நான் ஒத்துக்கொள்றேன், நான் சந்தோஷமா தான் செஞ்சேன். ஆனா இவன் நெட்டுக்கு போடுவான்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் டீக்கவே மாட்டேன். நான் அப்படியாப்பட்ட கேடு கெட்ட கேர்ள் ஒண்டி இல்லை. இது சரி, தவறா பேசினா மன்னிச்சுக்கோ.